சுலபமாக ஈஸியாக பன்னீர் ரெடி பண்ணலாம். இதுக்கு நான் ஒரு லிட்டர் பாலை காய வச்சுருக்கிறேன். பச்சை கலர் பால் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் ஃபுல் க்ரீம் பால் எடுத்துக்கோங்க. பால் நல்லா கொதித்த உடனே ஒரு லெமனை கொஞ்சமாக புழிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. இப்போ ஊற்றி அப்படியே கொஞ்சமாக இருக்கும்போது பாருங்கள், நல்லா பிரிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. சிம்மில் வச்சு அப்படியே அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வச்சிங்கன்னா நல்லா இந்த பன்னீர் திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு துணியில் போட்டு வடிகட்டிக்கலாம். ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா வடித்து எடுத்துருங்க. இப்போ நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா குளிர்ந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கங்க. நல்ல தண்ணி எடுத்து ஊற்றிக்கங்க. ஏன்னா அதில் புளிப்பு இருக்கும். நம்ம லெமன் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் புளிப்பு இருக்கும். நல்லா புளிஞ்சு எடுத்துருங்க. அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாத்தையுமே நல்லா புளிஞ்சு இப்படி எடுத்துட்டு பாருங்கள், நல்லா புளிஞ்சு எடுத்துடுங்க. இப்போ எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு அப்படியே ஒரு தட்டில் போட்டு நல்லா இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை வச்சுருங்க. எனக்கு இந்த சப்பாத்தி கட்டை தான் நல்லா வெயிட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வெளியிலேயே ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே சுலபமாக ஈஸியாக உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. பன்னீர் செஞ்சுக்கலாம். கடையில் வாங்கினா பன்னீர் ரேட்டு அதிகம். அதே மாதிரி எப்படி தயார் பண்ணுறாங்கன்னே சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பால் வாங்கி இப்படி செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பச்சை கலர் பால் தான், ஆவின் பால் தான் எடுத்தேன். நீங்கள் ஃபுல் க்ரீம் பா பால் எடுத்திங்கன்னா இன்னும் நிறையவே பன்னீர் கிடைக்கும். இதை நல்லா கட் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே முடிச்சிடணும். நான் ஃப்ரீசரில் தான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சமைக்கிறதுக்கு முன்னாடி கொதிக்கிற தண்ணி லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டிங்கன்னா பன்னீர் நல்லா சாஃப்டாக வந்துடும். ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சும் கூட நம்ம இந்த மாதிரி பன்னீர் கிரேவி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான.